தத் பிராப்பிய ததேவ அவலோகயதி ததேவ ஸ்ருணோதி ததேவ பா ததேவ பாஷயதி ததேவ சிந்தயதி. இதெல்லாம் உபனிஷத்தினுடைய ஸ்டைல் ஆஃப் டெல்லிங். தத் பிராப்பிய அந்த மாதிரி ஒரு நிலைமையை அடைஞ்சு, அந்த அனுபவத்தை அடைஞ்சு, அந்த அனுபவபூர்வமான இறைநிலையை அடைந்து, ததேவ அதையே அவலோகேதி எவன் பார்க்குறானோ, ததேவ சுணோதி எவன் கேட்குறானோ, ததேவ அதையே பாஷ்யதி பேசுகிறானோ, ததேவ அதையே சிந்தையதி சிந்திக்கிறானோ, அவனுக்கு எல்லாம் சித்திக்கும். பக்தியினால் இறைவனுடைய அருள் கிட்டும்னு அர்த்தம். தன் மனஸ்கான், மறுபடியும் ராசகிரீடையில் ஸ்ரீமத் பாகவதத்தில் சொல்கிறார், தன் மனஸ்காஸ் ததாலாபாஸ் தத் விசேஷ்டாஸ் ததாத்மிகாக தத்குணானேவ காயந்தியோ நாத்மாகாராணி சஸ்ம சஸ்மிருதம். பகவானிடத்திலேயே மனம் சென்றவர்களாகவும் அவரை பற்றியே பேசுகின்றவர்களாகவும் அவருடைய லீலைகளை அபிநயம் செய்கின்றவர்களாகவும் அவரிடம் பிராணனை வைத்தவர்களாகவும் அவருடைய குணங்களையே பாடுகின்றவர்களாகவும் அவர்கள் தங்களுடைய வீடுகளை நினைக்கவே இல்லாமல் இருப்பவர்களாகவும் இருந்தார்களாம். ராசக்கிரீடை பண்ணுற போது அத்தனை பேரும் அப்படிப்பட்ட ஒரு ஈடுபாடு வேணும் பகவான்கிட்ட.